ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா முழுக்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் அஞ்சாவது ஆறாவது கொஷின் இதில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அஞ்சாவது கொஷின் பாருங்கள். பின்வரும் எண்களுக்கு எதிரெண் காண்க. எதிரெண்ணா கூட்டலில் குத்தாங்கன்னா கழித்தல் எழுதணும், கழித்தலில் குத்தாங்கன்னா கூட்டல் எழுதணும். அப்போ பாருங்கள், இதுக்கு ஆன்சர் ஃபஸ்ட்டு கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க, நாற்பத்தி நாலு. அப்போது நாற்பத்தி நாலின் எதிரெண் பார்த்தீங்கன்னா கழித்தல் நாற்பத்தி நாலு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ரெண்டாவது கழித்தல் பத்தொன்பது. அப்போது கழித்தல் பத்தொன்பதின் எதிரெண் எண் பார்த்தீங்கன்னா கூட்டல் பத்தொன்பது அல்லது பத்தொன்பது. கூட்டல் போட்டு எழுதினாலும் அதே மீனிங்னா, போடலனாலும் அதே மீனிங் தான், புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பூஜ்ஜியம் பாருங்கள். பூஜ்ஜியம் பூஜ்ஜியமின் எதிரெண் பூஜ்ஜியமே தான் வரும். அதுக்கப்புறம் கழித்தல் முந்நூற்றி பன்னிரெண்டு. அப்போது கழித்தல் முந்நூற்றி பன்னிரெண்டின் எதிரெண் பார்த்திங்கன்னா கூட்டல் முந்நூற்றி பன்னிரெண்டு அல்லது முந்நூற்றி பன்னிரெண்டு. அதே அதுக்கப்புறம் அஞ்சாவது பாருங்கள், எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது. அப்போது எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது இது கூட்டலில் இருக்குது, அப்போது கழித்தலில் வரும் எதிரெண். அப்போது எதிரெண் கழித்தல் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது. அதுக்கப்புறம் பாருங்கள் ஆறாவது கொஷின், கூட்டல் பதினைந்து கிலோமீட்டர் என்பது ஒரு இடத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் கிழக்கை குறிக்கும் எனில் அந்த இடத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் மேற்கை எவ்வாறு குறிக்கும்? கூட்டல் பதினஞ்சு பார்த்திங்கன்னா கிழக்கை குறிக்கும்னு சொல்கிறாங்க. அதே அப்போது அந்த இடத்துல பதினஞ்சு மேற்குனா இது கழித்தல்ல வந்துடும், புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுக்கு எப்படி எழுதலாம்னா கிழக்கு திசையின் எதிர் திசை திசை பார்த்திங்கன்னா மேற்கு. அப்போது கிழக்குக்கு அவங்க பதினஞ்சு கிலோமீட்டர் சொல்ல, அப்போது மேற்குக்கு என்ன வரும், கழித்தல் பதினஞ்சு கிலோமீட்டருன்னு வரும், புரிஞ்சுதுங்களா? அதுதான் நம்ம இதில் எழுத்தில் எழுத போகிறோம். அப்போ கூட்டல் பதினஞ்சு கிலோமீட்டர் என்பது ஓர் இடத்திலிருந்து, கொஷினில் குத்துக்கிறது எழுதுங்க, இடத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் கிழக்கு எனில் அவ்விடத்திலிருந்து இதிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் மேற்கு என்பது கழித்தல் பதினைந்து கிலோமீட்டர் என குறிக்கப்படும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். கிழக்குக்கு அவங்க கூட்டல் பதினஞ்சு சொல்லியிருக்காங்க, அதனால மேற்குக்கு நம்மளுக்கு கழித்தல் பதினஞ்சு கிலோமீட்டர் வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆறாவதுக்கு ஆன்சர்.